Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நேற்று அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இந்தியா சென்று வந்த பின்னதாக ஆற்றியிருக்கின்ற உரை வரலாற்றில் முக்கியத்துவமான ஓர் உரையாக படுகின்றது. காரணம், இலங்கையினுடைய அரச நிர்வாகத்துறையானது இருநூறு வருட கால பழமையை கொண்டது. அது தன்னுடைய சேவையை ஆற்றி இருப்பதை ஒரு ஜனாதிபதி என்கின்ற முறையில் மதிக்கத்தான் வேண்டும். ஆனால் அது மக்களுக்கான சேவையை ஆற்றக்கூடிய நிலையில் இன்று இருக்கின்றதா என்றால், அரச துறைகளில் சென்று ஒரு காரியத்தை உருப்படியாக முடித்து வீடு திரும்பலாம் என்கின்ற நம்பிக்கை இன்று மக்களுக்கு இல்லை என்று அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். இரண்டாவதாக, அரச கட்டமைப்பு என்பது அடியோடு சரிந்து போயிருக்கின்றது. இந்த சரிவில் இருந்து நாட்டை மீட்க வேண்டுமா இல்லையா என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தான் தனி மனித ரீதியாக முடிவு செய்ய வேண்டும். இதற்கு அரச ஊழியர்களும் பொறுப்பு என்கின்றார். எப்படி என்றால், அரசாங்கத்தை மக்கள் தேர்வு செய்திருக்கின்றார்கள், இது அரசியல் அணியாகும். ஆனால் அந்த அரசியல் அணியினுடைய காரியங்களை நிறைவேற்றுவது நிர்வாகத்துறையாகும். நிர்வாகத்துறையும் அரசியல் துறையும் வேறு வேறான ஒன்றல்ல, இரண்டுமே ஒன்றுதான் என்று கூறுகின்றார். எனவே அரசியல்வாதிகளிடம் மட்டும் தனியே பிழையை கூறிவிட முடியாது. நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் அரசியலும் சரியாக இயங்கும். இருவருமே பொறுப்பு கூற வேண்டும் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு என்று நிர்வாகத்துறைக்கு முக்கியமான ஓர் இடத்தை அவர் வழங்கினார். இந்த நிர்வாகத்துறையை அடியோடு மாற்ற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதற்காக சிறப்பான ஆணைக்குழு ஒன்றையும் அமைத்திருப்பதாக அவர் கூறுகின்றார். இதை எப்படி மாற்றப் போகின்றார் என்பது கேள்விதான். ஏனென்றால் இதில் கை வைத்து இதை மாற்றுவது என்பது தமக்கு முன்னால் இருக்கின்ற சவால் என்பதை அவர் மறுக்கவில்லை. அதேவேளை எண்பது வீதமான அரசாங்க உத்தியோகத்தர்கள் இந்த ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு காலத்தை உருவாக்குகின்ற அரசை தேர்வு செய்வதில் முக்கியமான பாத்திரத்தை வகித்திருக்கின்றார்கள் என்பதையும் நாம் மறுக்கவில்லை. இந்த அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டங்களை எல்லாம் அதன்படி அமுல் நடத்துகின்ற அதிகாரிகளுக்கு எதிராக யாராவது செயற்படுவார்களாக இருந்தால் அந்த தடைகளை விலத்த தாம் தம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துணை நிற்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நிர்வாகத்தை சீர்திருத்துவது என்பது மூன்று விடயங்கள் சார்ந்திருக்கின்றன. முதலாவது, அரசாங்கத்தினுடைய நிர்வாகம் என்பது சட்டவாட்சி என்பது நீதி, நிர்வாகம், சட்டவாக்கத்துறை என்கின்ற மூன்று இடங்களையும் சார்ந்ததாக இருக்கின்றது. அரசாங்கம் சட்டங்களை இயற்றினால் அதை ஊழல் இல்லாமல் சரியான வகையில் செயற்படுத்த வேண்டியது நிர்வாகத்துறையினுடைய கடமையாகும். அந்த நிர்வாகத்துறையினுடைய கடமைகள் மீறப்படுகின்ற பொழுது ஊழல் இல்லாமல் நீதியை வழங்க வேண்டியது நீதித்துறையின் கடமையாகும். இந்த மூன்று துறைகளும் ஒன்றின் மீது ஒன்று அழுத்தம் காட்டாமல் தனித்தனியாக சுதந்திரமாக இயங்க வேண்டியவை ஆகும். ஆனால் இந்த சுதந்திரம் ஒன்றை மற்றது புரிந்து கொண்டு முன்னேற வேண்டிய ஒன்றாகவும் இருப்பதை மறுத்துவிட முடியாது. அரச சேவை பற்றி அவர் ஓர் அரிய கருத்தை கூறியிருக்கின்றார். கதிரைகளை கட்டிப்பிடித்து கொண்டு நானே நிர்வாக தலைவர் என்று கூத்தாடுவதல்ல முக்கியம். இன்றிருக்கின்ற பிரச்சனை அரச சேவையில் கதிரைகள் பிரச்சனை அல்ல, அந்த கதிரைகளில் உட்கார தகுதியானவர்கள் யார் என்பதுதான் பிரச்சனை. அத்தகைய தகுதியானவர்களை தான் தான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்று கூறியது பாராட்டப்பட வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அது மாத்திரம் அல்லாமல் உலக மாற்றங்களை அரச சேவையில் இருப்பவர்கள் உள்வாங்க வேண்டும், அன்றாடம் தம்மை அப்டேட் செய்ய வேண்டும், உலக செய்திகளை அறிய வேண்டும் என்பது அதனுடைய பொருள். அவற்றை சரியாக புரிந்து கொண்டு தமது துறைக்கு தனித்துவத்தை வழங்கி அதை வெற்றி பாதைக்கு எடுத்து செல்ல வேண்டியது துறை தலைவர்களினுடைய தலையாய கடமையாகும். அந்த துறையை வெற்றி நோக்கி நகர்த்துவதற்கு தனியே குண்டுச்சட்டிக்குள் குதிரையோடிவிட முடியாது. உலகார்ந்த அறிவில்லாமல், இன்றைய உலகமயமாக்கல் ஞானம் இல்லாமல் அந்த வெற்றியை எடுத்து செல்ல முடியாது என்பதை அவர் திட்ட தெளிவாக கோடிட்டு இருப்பது ஆசிய பிராந்திய தலைவர்களிலே எங்கும் காண முடியாத ஒரு புதுமையாக இருக்கின்றது. இந்திய விஜயத்தின் பின்னதாக ஆயிரத்தி ஐநூறு அதிகாரிகளை இந்தியாவிற்கு அனுப்பி நிர்வாகத்துறை தொடர்பான பயிற்சிகளை வழங்குவிக்க இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் அரசில் பல நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவை எந்த அடிப்படையில் ஏன் உருவாக்கப்பட்டன என்பது தமக்கு தெரியவில்லை என்றும் இது பெரும் பிரச்சனையாக இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். நாட்டினுடைய அரச சேவை என்பதை நாட்டினுடைய முழுமையான அரச சேவை இயக்க பொறிமுறையாக எப்படி மாற்றுவது என்பது தமக்கு சவாலாகத்தான் இருக்கின்றது என்கின்றார். அரச சேவையை தலைமை தாங்கி நடத்தி செல்வதில் பலவேறு தடங்கல்களும் பிரச்சனைகளும் இருப்பதை அவர் ஒப்புக்கொள்ளுகின்றார். எப்பொழுதுமே அரசியலும் அரச நிர்வாகமும் முரண்பட்டவை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகும். எதிர்வரும் தை மாதம் முதல் கிளீன் sri lanka என்கின்ற திட்டத்தை அமுல் செய்ய இருப்பதாகவும், எதற்காக இதை அமுல் செய்கின்றேன் என்ற கேள்விக்கு பதிலளித்த ஜனாதிபதி, முதலாவதாக இந்த நாட்டை இப்படியே வைத்திருக்க முடியாது, இதை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தியாக வேண்டும். இரண்டாவது, இங்கு வறுமை பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது, வறுமையை ஒழித்தல் வேண்டும். மூன்றாவது, நாட்டை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் கடுதாசி மயமும் ரப்பர் ஸ்டாம்பு மயமும், எந்த கடுதாசியை எங்கே வைத்தேன் என்று தெரியாமல் ஒவ்வொருவர் மேசைக்கு வந்த பொழுதும் அதிகாரிகள் அந்த கடுதாசிகளை கிளறிக் கொண்டிருக்கின்ற காட்சிகளை நாங்கள் திரைப்படங்களில் தான் பார்க்கின்றோம் என்பது அல்ல, யதார்த்தமாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை மாற வேண்டுமாக இருந்தால் சர்வதேச முன்னேறிய நாடுகளைப் போல அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். இந்த சமுதாயம் ஒரு கருத்தியலில் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த கருத்து தான் சரி என்றும் நினைத்து உறுதியாக முடிவெடுத்து விட்டது. ஆனால் அது சரியானது அல்ல என்பதை ஏற்கக்கூடிய நிலையே இல்லை. எனவே கருத்தியல் ரீதியாக இந்த சமுதாயத்தை மாற்றமடைய செய்து ஒரு புதிய தடத்தில் இறக்க வேண்டி இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றார். இதுவே கிளீன் sri lanka திட்டம் என்றும் கூறுகின்றார். இந்த அறிவிப்பானது கடந்த பத்தொன்பதாம் திகதி வெளியாகி இருக்கின்றது. ஜனாதிபதியினுடைய செயலாளர் நந்திக சரத் குமநாயக்கா இதில் கையெழுத்து வைத்து முப்படைகளினுடைய தளபதிகள், பிரதி போலீஸ் மா அதிபர்கள், நகர அபிவிருத்தி அதிகார சபை தலைவர்கள் என்று பதினெட்டு பேர்களினுடைய கையெழுத்துடன் இந்த கிளீன் sri lanka திட்டம் வெளியாகி இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி அவர்கள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சர்வதேச மாற்றங்களுக்கு அமைவாக மாற்ற இருக்கின்றார். பாடசாலைகளில் சிறப்பாக அதிக புள்ளிகளை எடுக்கின்ற மாணவர்களை சர்வதேச வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு புலமை பரிசில் ரீதியாக அனுப்பி அங்கு கல்வி கற்க செய்வது என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஐரோப்பாவில் இருக்கின்ற தலைவர்களை போல் சிந்திக்கின்றாரா என்று பார்க்க வேண்டும். ஐரோப்பாவில் இருக்கின்ற தலைவர்கள் எப்படி சிந்திக்கின்றார்களோ அது போன்ற ஒரு கோணத்தில் அவர் சிந்திக்கின்றார் என்பதை ஐரோப்பாவில் வாழ்கின்ற நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதுதான் என்று. ஆனால் அவர் பணம் பற்றாக்குறை பெரும் பிரச்சனை என்று கூறுகின்றார். ஐரோப்பாவில் போதிய பணம் இருக்கின்ற பொழுது சீர்திருத்தங்களை செய்யலாம். ஸ்ரீலங்காவில் ஐரோப்பாவினுடைய சீர்திருத்தங்கள் பற்றி பேசலாம். ஆனால் பணம் இல்லாமல் எப்படி செய்வது என்பது பெருவிரலை அறுத்துவிட்டு குறி தவறாமல் அம்பு விடுங்கள் என்று வெள்ளைக்காரர் ஏற்படுத்திவிட்டு சென்ற இந்த நாட்டினுடைய குடியேற்றவாதத்திற்கு பிற்பட்ட ஆட்சியானது தன்னுடைய புதிய பெருவிரலை பூட்டிக் கொள்ளுகின்ற ஒரு காலத்தில் இருப்பது நம்பிக்கை தரும் ஒன்றாகவே இருக்கின்றது. வீதிகளில் மக்கள் புதிய ஆட்சியும் புதிய ஜனாதிபதியும் தங்களுக்கு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை தருவார் என்று நம்புவதை நேற்றைய எங்களுடைய செய்தியிலும் காண்பித்திருந்தோம். எனவே இந்த நம்பிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்றும் அதற்கு மக்கள் முதலாவது உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதும் நிர்வாக அதிகாரிகள் துணையாக இருக்க வேண்டும் என்பதும் களிம்பேறி போன லோட்டாக்கள் போல இருக்கக்கூடாது என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. எனவே புதுமையை உருவாக்குதல் வேண்டும், பழைய போத்தலில் புதிய கல்லை விடக்கூடாது என்பது அவருடைய பேச்சின் சாராம்சமாக இருக்கின்றது. இந்த பேச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இலங்கையினுடைய பிரதமர் உள்ளிட பல முக்கியமான அதிகாரிகள் அங்கே இருந்தார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கி சேத்துரை. வணக்கம் உறவுகளே.